வணக்கம் சேலம் மக்களே! சேலத்தில் ஒரு ஹார்ட் ஆஃப் the ஏரியாவில் ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஐடியா வச்சுக்கிட்டு, மெயினான ஏரியாவில் நீங்கள் ஷாப் எதாவது ரெண்டலுக்கு தரீங்களா? கண்டிப்பாக இந்த ஏரியா உங்களுக்கு சூட் ஆகும். இது எங்கே இருக்குன்னா, நம்ம சேலம் அஸ்தம்பட்டி தாங்க. சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டானா ரொம்ப பக்கமாக இருக்குங்க. நீங்கள் ஏற்காடு போகிறீங்களா இருக்கட்டும், கன்னங்குறிச்சியாக இருக்கட்டும், புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு, இது ரெண்டுக்கும் சென்டரில் இருக்குங்க.
நிறைய பேர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஷாப் இல்லாமல் தேடிட்டு இருக்காங்க.
இங்கே மெயினான ஏரியாவில் உங்களுக்கு பாருங்கள், மெயின் ரோட்டு மேலேயே கிடைச்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 ஃப்ளோர் இருக்குங்க. ஒவ்வொன்றும் தனித்தனியாக வாடகை விடுறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, இதுக்கும் செப்பரேட்டாக water connection, bathroom connection, bore இருந்து எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வாட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்தாலும் ரூமோட இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோருங்க. அஸ்தம்பட்டியில் நல்ல மெயினான ஏரியாவில் நீங்கள் மொபைல் ஷாப்பாக இருக்கட்டும், டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், ஒரு காபி பாராக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த ஏரியா சூட் ஆகும்.
இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பாருங்கள், சைடில் ஸ்டெப்ஸ் இருக்குங்க. இதில் வந்தால் ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. இது மோஸ்ட்லி பக்கத்தில் கோர்ட் இருக்கிறதுனால லாயர்ஸ் அதிகமாக செட் ஆவாங்க. ஏன்னா லீகல்ஸ் பக்கத்தில் கிளைண்ட் வந்தாங்கன்னா ஈஸியாக லேண்ட்மார்க் சொல்கிறது, கோர்ட்டுக்கு பக்கமாக இருக்குது. எல்லாத்துக்கும் சூட் ஆகிற மாதிரி லாயர் ஆஃபீஸ் வைக்கிறதுக்கு வழக்கறிஞர்கள் யூஸ் ஆகிற மாதிரி அருமையான இடங்க. இதுக்கும் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஈஸியாக லேண்ட்மார்க் சொல்கிற மாதிரி இடத்துல தான் மெயின் ரோட்டில் கொடுத்துருக்கோம்.
இதுவே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங் ப்ரூஃபோட உங்களுக்கு ஃபுல்லாக சீட் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு டியூஷன் சென்டர் வைக்கலாம், ஒரு கராத்தே கிளாஸ் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரைனிங் கிளாஸு நீங்கள் இங்கே வைக்கிறதுக்கு அருமையாக சூட் ஆகும். இதுக்கும் வித் பாத்ரூமோடு இருக்குது. மூணுக்குமே தனித்தனி பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஸோ எதுவுமே செப்பரேட்டாக தான் இருக்குது. நீங்கள் மெயின் ப்ரைம் லொக்கேஷன் பக்கமாக இருக்கிறனால உங்களுக்கு லேண்ட்மார்க் எல்லாருக்கும் ஈஸி. நீங்கள் இதே நீட் கோச்சிங் சென்டரு, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி கோச்சிங் சென்டர் வைக்கிற மாதிரி இருந்தால் அழகாக ப்ரைம் லொக்கேஷனில் அஸ்தம்பட்டியில் இல்லாத இது நீங்கள் சூஸ் பண்ணால் இந்த இடம் உங்களுக்கு சூட் ஆகுங்க. மெயின் ரோடுங்க, பூர்வீகம் மொபைலுக்கு ஆப்போசிட்டில் அஸ்தம் பக்கத்துலேயே உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் இருக்குங்க. நீங்கள் ஐடி ரிலவெண்ட்டாக வந்து ஆடிட்டிங் ஒர்க் பண்ணுறீங்கனாலும் கண்டிப்பாக இந்த இடம் ஆடிட்டருக்கு ஆஃபீஸுக்கும் சூட் ஆகுங்க. உங்களுக்கு பக்கத்தில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ், இது ரொம்ப அருமையான இடங்க. மேலும் ஏதாவது தகவல்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.